ననే తమరు మామా తల్లాడు తన్నిలే

பென்னையா அடிச்சேன நானே தி அடிவானே ஏதென்ன பாட்டு பாட்டு பாட்டை கொஞ்சம் இழுத்து போட்டு நைவா செய்வோமா நைவா வாசிக்க சொல்லுமா என்னமா செய்வோ நீ நான் என்ன தப்பா சொன்னே நான் இத நீ என்னன்னே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற சரி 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 இந்த நைவ் நைவா செய்வோனா பாட்டு பாடி ஆடுறது தான் தொழில் செய்ய தானே வந்திருக்கோம் அதை தானே செய்யணும் ஆமா நாங்க வேகமா தான் செய்வோம் நைவால செய்ய மாட்டேமா வண்டி சீக்கிரம் ஜெட்ட்க்கு பேரும் இல்லை வேகமான வேகமா நான் அசரமா ஆடுறது தான் சொல்றே மொத்த எனர்ஜியை அப்படியே போய்க்கிற கூடாது புரியுதா எங்க அண்ணன பாரு அட்டே அப்பா சிறுத்தை பால குருத்தை

ஐயோ கேட்காது ச்சே ச்சே வேணாம் அய்யய்யோ அதெல்லாம் காதல சொல்லாதீங்க சாமி சரணா ஓ நெல்ல ரசி பண்ண லகா நேரும் ஒரு சொல்ல லகாம்மா மாமா என்ன உங்க பேரு மணியோ நான் எந்த மணிய சொல்ல ஏய் எந்த மணியை நல்ல ரிசி பல்ல மாவியம் பண்ணிக்க நல்ல ஆமாய எதிலே விட்டனுக்குள்ள என்னப்பா உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு

முக்கெசனி <laughs> மக்க <laughs>